கிபியோனியர்கள் என்று சொல்லுகிற ஒரு சமுதாயம் இருந்தது பழைய ஏற்பாட்டிலே. அவர்கள் யோசுவாவை ஏமாற்றி தன் உயிரை பாதுகாத்து கொண்டார்கள். ஆனால் யோசுவா கோபத்தில் சொல்லுவார், தேவனுடைய ஆலயத்தில் தண்ணீர் சுமப்பதும் தேவனுடைய ஆலயத்தில் விறகு சுமப்பதையும் உங்களுக்கு நான் வேலையாக கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்களை அடிமையா வைத்தார். ஆனா ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், அவர் அடிமையாய் வைத்ததற்கு பின்பு ஒரு பெரிய ரகசியம் இருந்தது. அவர்கள் வேலை செய்தது அரண்மனையில் அல்ல, ஆண்டவருடைய சமூகத்திற்கென்று. நான் சொல்றது புரியுதா இல்லையா? தோல்ல என்ன இருக்குது? விறகு. ஏ விறகா சுமக்கிறா? ஏ விறகுதான் சுமக்கிறேன், ஆனா அரண்மனைக்கு அல்ல, ஆண்டவருடைய கூடாரத்திற்கு. ஆமை, என் தோளில் வைக்கப்பட்ட விறகு துண்டுகள் தான் நாளை பலிபீடத்திலே வைக்கப்படும். ஆமாவா இல்லையா? நான் காட்டிலே சுமந்து வந்த இந்த விறகு கட்டை நாளை ஆமென் பலிபீடத்திலே தேவனை மகிமைப்படுத்துவதற்காக வைக்கப்படும். தேவனுடைய ஆலயத்திற்குள்ளே பயன்படுத்தப்படுகிற தண்ணீர்கள் என்னுடைய தோள் சுமந்தவை. வேதம் சொல்லுகிறது, சவுலின் காலத்தில் கிபியோனியர்களை கொன்னுருவார். கிபியோனியர்களை சவுல் கொன்றுவார். அதுக்கு பிறகு தாவீது ராஜாவா வர்றார். தாவீது ராஜாவாக வரும் பொழுது எத்தனை ஆண்டுகள்? 3 வருஷங்கள் தேசத்தில் என்ன இல்லை, மழை கிடையாது. தாவீது அரசனாக வந்த பின்பு 3 வருஷம் தேசத்துல மழை கிடையாது. இப்ப தாவீது தேவ சமூகத்திற்கு போற, ஆண்டவரே ஏன் மழை இல்லை என்று விசாரித்ததற்கு கர்த்தர் சொல்லுகிறார், கிபியோனியர்களின் நிமித்தம் நான் வானத்தை அடைத்தேன். அப்பதான் உட்கார்ந்து யோசிக்கிறார், என்ன நடந்துச்சு? ஆண்டவர் சொன்னார், என் சமூகத்திலே விறகு ஆமீன் சுமந்து தண்ணீரை சுமந்த என் பிள்ளைகளாகிய ஆமீன் கிபியோனியர்களை, ஆனா அடிமைகள், அவர்களை சவுல் கொன்று போட்டான். அந்த கோபம் தீரவில்லை. சவுலின் குடும்பத்தை நியாயம் தீர்க்க போகிறேன். எத்தனை வருஷங்கள் ஆண்டவருடைய ஆலயத்தில் பணிவிடை செய்த கிபியோனியர்களை ஆமீன் மறக்கல. அடிமைகளை கொன்றதுனால, ஊழியம் செய்த ஊழியத்திற்கு உதவியாயிருந்த அடிமைகளை கொன்றதுனால யாரை தேவன் நியாயம் தீர்த்தார்? தான் அபிஷேகம் பண்ணின சவுலின் குடும்பத்தை நியாயம் தீர்த்தார். நம்ம சாதாரணமா என்ன அடிமை தானே செத்துட்டு போறான்ருவோம். ஆண்டவர் சொன்னா வாய்ப்பே இல்லை, பிள்ளையா இருந்தாலும் சரி அடிமையா இருந்தாலும் சரி, என் சமூகத்தில் வேலை செய்த பிள்ளை அவனை நான் மறக்கவே மாட்டேன். நான் சொல்றது புரியுதா? நீங்க ஆண்டவரால் நினைக்கப்படுவதற்கு அது ரொம்ப உதவியா இருக்கும்.
நீங்க ஆண்டவரால் நினைக்கப்படுவதற்கு அது ரொம்ப உதவியா இருக்கும். ஒரு காலமும் ஆண்டவர் உங்களை மறக்கவே மாட்டார். ஒரு காலம் ஒரு மறக்க மாட்டார். நீ செய்தது உனக்கு திருப்பி செய்யப்படும். என் நினைவு சரியானால் ஒரு உதாரணத்தை, செய்தியை நான் சொல்லுவதற்கு முன்னே, எந்த திருச்சபைக்கு சென்றாலும் அந்த சபையை ஒழுங்குபடுத்துவது என் மேல் விழுந்த கடமை. அல்லேலூயா. ஒரு விசேஷித்த போதகராக நான் ஒருபோதும் மேடைக்கு ஏறுவதில்லை. ஒரு தகப்பனாக பரிசுத்த ஆவியானவர் என்னை அனுப்புகிற இடங்களில் எந்தெந்த காரியங்கள் சரி செய்யப்பட வேண்டுமோ, உற்சாகப்படுத்த வேண்டுமோ அதை சொல்லிவிட்டுத்தான் என் பிரசங்கம் ஆரம்பிக்கும். ஏன் தெரியுமா? இந்த கடைசி காலங்களில் அநேக சபைகள் தரமில்லாமல் இருக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் உங்களுக்கு இரக்கம் செய்வார். ஆமென். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. நீங்கள் எதை செய்திருப்பீர்களோ அது உங்களுக்கு என்ன செய்யப்படும்? செய்யப்படும். ஒரு நாள் ஒரு மீட்டிங் முடிச்சு நான் வெளியே வருகிறேன். திரளான கூட்டம். நான் போகும் பொழுது அவசரமாக செருப்பை போட்டு உள்ளே போயிட்டேன். ஆனால் அத்தனை ஆயிரம் ஜனங்களுக்குள்ள என் செருப்பை எடுக்கிறது எனக்கு ரொம்ப, நான் இங்கிருந்தே மனசில் நினைக்கிறேன், செருப்பு அவசரத்தில் எங்கே கலத்தணும்னு தெரியலையே, இப்போ வேற போய் எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி தோத்திர மனசில் நினச்சிக்கிட்டே அந்த காலில் இருந்து நான் வெளியே வாரேன். வெளியே வந்தால் அந்த மாவட்டத்திலே மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், தெளிவாக சொல்றேன், மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், அது லட்சங்கள் அல்ல பல கோடிகளுக்கு அதிபதி அவர், மிகப்பெரிய தொழிலதிபர். அவர் வாசப்படியில் எல்லாரும் நிற்கிற கூட்டத்தில் நிற்கிறார். அப்போ நான் வெளியே வரும் பொழுது சிரிப்பாகவே சொல்லிட்டு வரேன், எப்பா என் போட்டு இங்கே எங்கேயோ கிடந்தியா, செருப்பை சொன்னேன், என் போட்டை இங்கே எங்கேயோ விட்டேன், இனி இந்த கூட்டத்தில் எப்படி எடுக்கணும்னு தெரியல. அப்போ அந்த கூட்டத்துக்குள்ள அந்த வாசல் படியில் நெருக்கமாக இருக்கு. அவர் ஓடி வருகிற, பசையா பசையா தேடாதீங்க, நான் வச்சிருக்கேன். அந்த தேசத்திலேயே அறியப்படுகிற ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், அறியப்படுகிற ஒரு மனுஷன் அவர். அவரு என் செருப்பை கையில வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கார். பசையா பசையா செருப்பை தேட வேண்டாம், நான் கையில வச்சிருக்கேன். ஒரு கணம் அப்படியே நான் நின்னேன். நீ செய்தால் உனக்கு செய்யப்படும். நான் ஒரு போதகரிடத்திலே உதவி போதகனாக சில வருடங்கள் இருந்தேன். அப்ப நான் என்னுடைய ஒரு பழக்கம், ஆமீன், ஊழியர்களுக்கு பணிவிடை செய்வதில் நான் குறை வைத்ததே இல்லை, முடிந்த மட்டும் முயற்சி செய்வேன். அப்ப எங்க பாஸ்டர் ரெடி ஆயிட்டார், அவர் கிளம்புறார் அப்படின்னா அவருக்கு நான் டிரைவர். அவர் கிளம்புறார் அப்படின்னா தோத்துற வண்டியெல்லாம் எடுத்து விட்டுட்டு அவருடைய செருப்பை எடுத்து கிளீன் பண்ணி அவர் வருகிற வழியில் அவர் லெகுவாய் போடுவதற்கு ஏதுவா டெய்லி போட்டிருப்பேன்.
டெய்லி போட்டிருப்பேன். என்னால் முடிந்த மட்டும் இதை செய்வேன். ஆனால் ஆண்டுகள், நீங்க நல்லா கவனிக்கணும், ஆண்டுகளுக்கு பின்பு நான் அவருக்கு பணிவிடையாள், ஒரு உதவி போதகர், உதவியாக பணிவிடை செய்ய என்னை அர்ப்பணித்தவர். ஆனால் என்னை நடத்துகிற என் ஊழியனுக்கு நான் செய்ததை தேசத்தில் உயர்ந்தவனை கொண்டு எனக்காக செய்ய வைத்தவர் கர்த்தர். நான் சொல்லுது புரியுதாப்பா? ஒரு அல்லேலூயா. இப்போ நான் புரிந்து கொள்ளுங்க, இன்னொரு உதாரணத்தை சொல்லுகிறேன். எலியாவை உங்களுக்கு தெரியும் தானே? எலியாவை தெரியும் தானே? பக்கத்து வீட்டுக்காரரான்னு கேட்டப்படாது. பைபிள் ஓகே. உற்சாகமா இருக்கீங்களா? போர் அடிக்குதா உங்களுக்கு? எல்லாம் ஒரு மாதிரி உட்கார்ந்து இருக்கிறீங்க, வேற பிரச்சனை ஒன்றும் இல்லையே. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். ஃபைன். இந்த எலியாவை நமக்கு தெரியும் இல்லை? இந்த எலியா எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது பக்கத்தில் யார் நிற்கிறார்? பேசுங்களேன். ரொம்ப நல்லது, ரொம்ப நன்றி. இனி பேசாம இருக்காதீங்க. என்ன பைபிள் சொல்லுது? மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்கினவர்களும் எதுவும் சொல்லார்கள், தேவனை துதியார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படின்னா வாயை திறக்க மாட்டாம்னு அர்த்தம். மரித்தவர்களும், உங்களே இல்லம்மா, மரித்தவர்களும் மரணத்தில் இறங்கினவர்களும் எப்படி வாழ்க? உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். என்ன நீங்க சைலண்ட் ஆயிட்டீங்க? கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. இப்போ இந்த எலியா என்ன செய்கிறார்? எடுத்துக்கொள்ளப்படுகிறார், எடுத்துக்கொள்ளப்படுகிறார். வேற யாருமே இல்லை. எலியா எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது எலிசா சொன்ன வார்த்தை யாருக்கு ஞாபகம் வருகிறது? யாருக்கு ஞாபகம் வருகிறது? எலியா எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுது எலிசா சொன்ன வார்த்தையை ஒன்று ரிமைண்ட் பண்ணுங்க, பேசுங்க. என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாக இருந்தவரே என்று மார்படித்து அழுதார். அப்படிதானே? இது யாருக்காகிலும் தெரியுமா? யாருக்காகிலும் தெரியுமா? இல்லை இல்லை. அவங்க ரெண்டு பேரும் தானே இருந்தாங்க. எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிறார். இது மறைவிடத்தில் நடைபெறுகிறது. மார்பில் அடித்து அழுகிறார், என் தகப்பனே. அதுக்கு முன்னால உள்ள சரித்திரத்தை நீங்க படிச்சு பாருங்க. அவர் முதலாவது கில்காலை விட்டு வருகிறார், பெத்தேலை விட்டு வருகிறார், எரிகோவை விட்டு வருகிறார், யோர்தானை கடந்து வருகிறார், யோர்தானை கடந்து வருகிறார். நாலு விதமான லெவலை தாண்டுகிறார் அவர். அது அதை படித்தா ரொம்ப ஆழமா இருக்கும். இந்த நான்கு நிலை தாண்டும் பொழுதும் கில்கால்ல ஜனங்கள் சொல்றாங்க, உம்முடைய எஜமான் இன்றைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அப்ப உலகத்தின் பார்வையில இவர் யார்? அவர் எஜமான், இவர் யாரு? வேலைக்கார். அப்படித்தானே? கில்காலு பெத்தேலுக்கு வர்ற, அங்கேயும் கொஞ்சம் பேர் கேட்கிறாங்கப்பா, இன்றைக்கு உன்னுடைய எஜமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறாரே. அப்ப அவர் எஜமான், இவன் யார்? வேலைக்காரன்.
எரிகோவிலையும் அதான் நடக்குது. உம்முடைய எஜமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அப்போ எஜமான் வேலைக்காரன். ஆனா உண்மையிலேயே அந்த எடுத்துக்கொள்ளப்படுகிற பொழுதுதான் எலியா எலிசாவுக்கு யாராக இருந்தார்? உலகம் பார்க்குது அவர் சீனியர் பாஸ்டர், இவர் ஜூனியர். உலகம் பார்க்குது இவர் எஜமான், இவன் பேசுங்க, இவன் வேலைக்காரன், அவ்வளவுதான். ஆனா எலிசாவிட்ட இண்டிவிஜுவலா தனிமையா போய் கேளுங்க, அவர் உனக்கு யார்? ஐயா, உலகம் சொல்லுது வேலைக்காரன் என்றும் எஜமான் என்றும், ஆனா உண்மையிலேயே அவர் எனக்கு தகப்பனியா. அல்லேலூயா. அது அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவை குறித்து புதிய ஏற்பாட்டில் சொல்லும் பொழுது பிலிப்பியர்ல, ஆமென், என்னிடத்தில் இருக்கிறவர்களில் என்னை போன்ற மனதை உடையவன் தீமோத்தேயுவை தவிர வேறு ஒருவனும் இல்லை என்று சொல்லிவிட்டு சொல்லுவார், தகப்பனுக்கு பிள்ளை பணிவிடை செய்வது போல் அவன் செய்தான். அப்ப எலிசா எலியாவுக்கு இதுவரை ஒரு எஜமானனுக்கு செய்கிற ஊழியத்தை அல்ல செய்தது, ஒரு தகப்பனுக்கு செய்கிற பணிவிடை. இந்த சபைக்குள்ள இருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், பாஸ்டருக்கு செய்யும் பணிவிடை அல்ல, சர்வ வல்லமையுள்ள தகப்பனுக்கு செய்யும் பணிவிடை. அதை எப்போ நீங்க புரிஞ்சுக்கிடணும். நீங்க செய்கிற பணிவிடைகளுக்கு பின் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் இருக்கு. சரி, எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது தகப்பனேன்னு கூப்பிடுறேன், இது முடிஞ்சு போச்சு. அதே ஆமீன், எலிசா மரிக்கும் பொழுது நீங்க படிச்சிருக்கீங்களா? எலிசா மரிக்கும் பொழுது யார் வரா? இஸ்ரவேலுக்கு அன்றைய ராஜா வருகிறார் பார்க்கிறதுக்கு. இஸ்ரவேலுக்கு அன்றைய ராஜா வருகிறார். அதே வார்த்தையை இஸ்ரவேலின் ராஜா சொல்லுவான் பாரு, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாயிருந்தவரேன். அன்னைக்கு நீ சொன்னதை யார் கேட்டா? யாருமே கேட்கல. இல்ல அன்னைக்கு தோத்தர் நீங்க பேசினத, நீங்க செய்தத, நீங்க சொன்னதை யாருமே கேட்கல. ஆனா இன்னைக்கு நாட்டை ஆளுகிற அரசன் சொல்லுகிறான், என் தகப்பனே என்றான். ஒரு மனுஷனுக்கு செய்த பணிவிடை ராஜாக்களை தனக்கு பிள்ளைகளாக்கியது பார்த்தீங்களா? ஒரு ஊழியக்காரனுக்கு செய்த பணிவிடை, ஒரு ஊழியத்திற்கு செய்த பணிவிடை. ஒரு மனுஷனை தெய்வம் உயர்த்துவதற்கு ரகசியங்கள் பல, அதுல ஒன்று இது.
ஐயா, அதுவரைக்கும் எஜமானுக்கு அல்ல அவர் பணிவிடை செய்தது, தன் ஆவிக்குரிய தகப்பனுக்கு செய்தார். அன்னை சொல்ல தகப்பனே என்று கூப்பிட்டார். இன்னைக்கு அதை யாரும் பார்க்கல. ஆனா எலிசா மரிக்கும் தருவாயில் இருந்த பொழுது யாமே இஸ்ரவேலின் ராஜா வந்து சொல்லுகிறார், என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாக இருந்தவரே என்று சொல்லி அவர் மார்படித்து அழுதான். தேசத்தை ஆளுகிற அரசன். அப்போ நம்ம ஆண்டவருக்கு உண்மையாக பணிவிடை செய்தால் தேசத்தில் மேலானவர்களை நமக்கு முன்னே மண்டியிட பண்ணுவார் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. உயர்வு தானம்மா, கனம் தானே அது. ஆண்டவர் கனம் பண்ணினாரா? வேதத்தை தியானிக்க ஆரம்பிச்சோன்னு வைங்க, அது மகிமை பொருந்தனதாக இருக்கும். ஆகையால் இந்த சபைக்கு நீங்கள் செய்து வருகிற சரீரத்தினால், ஆமீன், நீங்கள் செய்து வருகிற பணிவிடைகளை, ஊழியத்தை இன்னும் திறன்பட செய்ய நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென். அதாவது இன்னைக்கு நமக்கு வேலை இல்லை, நான் ரூம்ல இருக்கேன். அப்போ கண்டுக்காம இருக்கப்படாது. ஆமீன். பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணலாம், பாஸ்டர் ஐயா இன்னைக்கு நான் மத்தியானத்துக்கு மேலே ஒரு 2 ஹவர் ஃப்ரீயா இருக்கிறேன், நான் ஏதாவது செய்யணுமா பாஸ்டர் ஐயா? அப்ப சொல்லலாம், அப்படியா வாங்க நம்ம ஒன்றும் செய்வோம். குறிப்பிட்ட இந்த சகோதரனுக்கு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, நம்ம சேர்ந்து அந்த வீட்டில் ஜெபம் பண்ணுவோமா? நான் சொல்லுது புரியுதாம்மா? இப்போ நீங்க ஃப்ரீயா இருக்கிறீங்க பாஸ்டர் ஐயா, இன்னைக்கு ஆஃப்டர்நூன் 2 hours நான் ஃப்ரீயா இருக்கேன், ஏதாவது உதவிகள் செய்யணும்னா நான் ஊழியத்துக்கு வரேன். உடனே பாஸ்டர் பாப்பா, ரைட் நான் டியூட்டியில் இருக்கேன், பாஸ்டர் டியூட்டியில் இருக்கார், நீங்கள் ஒன்றும் செய்யுங்க, பர்டிகுலர் பிரதர் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, அவங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, அவங்க வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, நீங்கள் ஒன்றும் பண்ணுறீங்களா? அந்த பிரதரும் கொஞ்சம் வேலை இல்லாமல் இருக்கிறார், நீங்கள் 2 பேரும் சேர்ந்து என்ன செய்யுங்க, அந்த சகோதரரை கான்டாக்ட் பண்ணி அந்த வீட்டில் போய் ஒரு அரை மணி நேரம் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. செய்யலாம்மா, அந்த குடும்பம் தப்பிருமேப்பா. தங்கச்சிம்மா, நீங்க இன்னைக்கு லீவா இருக்கிறீங்க, பாஸ்டர்மாவுக்கு ஃபோன் பண்ணலாம், பாஸ்டர்மா இன்னைக்கு இப்படி இருக்கு, ஒரு 2 ஹவர் ஃப்ரீயா இருக்கு, என்ன செய்யலாம்? அப்ப நீங்க ஒண்ணு செய்யுங்களேன், வாங்க நம்ம ஜெபம் பண்ணுவோம். இந்த சிஸ்டருக்கு பிரச்சனை இருக்கு, அவங்க ஃபேமிலியில பிரச்சனை, அவங்க ஊர்ல அவன் இருக்கு என்ன இருக்கு பிரச்சனை இருக்கான், நம்ம 3 பேர் ஃப்ரீயா இருக்கிறோம், வாங்க உடனே ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல நீங்க கூடுனீங்கன்னு வைங்க, உங்க குடும்பங்களில் அதிசயங்கள் நடக்கிறத உங்களால பார்க்க முடியும். நான் சொல்றது புரியுதா பிரதர்? அதான் எனக்கு சொல்லுங்க, நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும்? ஏன்னா நீங்க எல்லாருமே பிஸியா இருக்கிறீங்க. ஒருவன் 1000த்தையும் இருவர் இணைந்தால் எத்தனை? 10,000த்தையும் துரத்தி விடலாம். எத்தனை பேர் அல்லேலூயா சொல்ல முடியும்? எத்தனை பேர் அல்லேலூயா சொல்ல முடியும்?
அப்ப நீங்கள் உங்களை இணைத்துக் கொள்ளும் பொழுது ஆண்டவர் சந்தோஷப்படுவார். ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தருவார். நீங்க போய் இணைந்து ஜெபிக்கும் பொழுது உங்கள் நடுவில் கிருபைகள் வெளிப்படும், ஜெபிக்கிற அபிஷேகம் வெளிப்படும், உங்களை தேவன் பயன்படுத்த ஆரம்பிப்பார். நீங்க எதிர்பார்க்கிற மாற்றங்கள் வரும். பைபிள் தெளிவா சொல்லுகிறது, யோபு தன் சிநேகிதர்களுக்காக ஜெபித்த பொழுது, வேண்டிக் கொண்ட பொழுது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை. உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அல்லேலூயா, சத்தம் அல்லேலூயா. பக்கத்துல கையப்படி சொல்லுங்க, உங்களை ஊழியத்துல இன்னும் எதிர்பார்க்கிறோம். உங்களை ஊழியத்தில் இன்னும் எதிர்பார்க்கிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.